அப்பாலே போ, பரதேசியாய் இவனா நியாயம் பேசுகிறது. பாருங்கள், நாம் பரதேசியாய் இருப்பதினால் நம்மிடத்தில் உள்ள நியாயத்தை பேசுவதற்கு கூட நமக்கு அனுமதி இல்லை. நாம் உண்மையை பேசுவதற்கு கூட நமக்கு அனுமதி இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் இருக்கிறது. நாம் எல்லாவற்றையும் உடையவர்களாய் இருந்த போதும், எல்லாம் நமக்குரியது என்று வாக்குத்தத்தத்தில் சொல்லப்பட்டிருந்த போதும், நாம் பரதேசி என்று இந்த உலகம் நம்மை அடையாளப்படுத்தி ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கக்கூடிய நமக்கு நாம் சொல்லுகிற நியாயத்தை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர்களுடைய சுதந்திரம் கர்த்தரால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுதந்திரத்தை இந்த உலகம் அறியாதிருக்கிறது. நாம் சுதந்திரவாளியாய் இருந்த போதும் நம்மை இந்த உலகம் அடிமையாக வைத்திருக்க விரும்புகிறது. எகிப்திலே போய் இஸ்ரவேல் ஜனங்கள் நானூறு வருடங்கள் அடிமையாய் இருந்தார்கள். அவர்களை விடுவிக்கிற தேவன் அவர்களை அங்கிருந்து விடுவித்து பரதேசியாய் அவர்கள் கானான் தேசத்து வழியாய் கடந்து வந்து கானான் தேசத்திலே கொடியேற்றி தன் சொந்த தேசமாய் நித்திய நித்திய காலமாக அவர்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறத்தக்க மாதமாய் தேவன் இன்றைக்கு தந்திருக்கிறார். ஆமென். இனி நீங்கள் பரதேசி அல்ல. சொல்லுங்க, நான் இனி பரதேசி அல்ல. இனி தேவன் எனக்கு வாக்கு பண்ணின கானான் தேசத்திலே கொடியேற்றுகிற ஒரு வாழ்வையை தேவன் இந்த மாதத்தில் எனக்கு தந்திருக்கிறார். நான் அலைந்து திரிந்து தேவன் அல்லாதவைகள் மத்தியிலே நான் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று வாழத்தக்க சூழ்நிலைகள் இல்லாதபடி இருந்த ஒரு வாழ்வு மாறி இந்த மாதத்திலே என் மூலமாக தேவன் மகிமை போட போகிறார். ஏனென்றால் நான் இனி பரதேசி அல்ல, கொடியேற்றுகிற அனுபவத்தை தேவன் எனக்கு தர விரும்புகிறார். கொடியேற்றிட்டு அந்த இடம் யாருக்கு சொந்தமா இருக்கும்? இனி நம்முடையதா இருக்கும். கொடியேற்றி அதிலே நம் அடையாளத்தை உறுதிப்படுத்தும்படியாக தேவன் நம்ம அழைத்து வந்திருக்கிறார். வாசி.